ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வெண்டைக்காய் புளிக்குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். வெண்டைக்காய் புளிக்குழம்பு வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம இந்த வீடியோட ஸ்பான்சர் பற்றி பார்த்தலாம். இந்த வீடியோட ஸ்பான்சர் பார்த்திங்கன்னா genreviews. இது ஒரு வெப்சைட். இந்த வெப்சைட்டில் போய்ட்டு உங்களுக்கு தேவையான ப்ராடக்டை நீங்கள் பை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம புளிக்குழம்புக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் பற்றி பார்த்தரலாம். மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில், கடுகு, கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, வெந்தயம், நாலு பல் பூண்டு, பட்டை மிளகாய், ஒரு கப் சின்ன வெங்காயம், ஒரு கப் தக்காளி, ஒரு கப் கட் பண்ண வெண்டைக்காய், கொஞ்சம் புளி, கருவேப்பிலை, தேவையான அளவு தேங்காய், நாட்டு வெல்லம், இதெல்லாம் ரெடி பண்ணி நம்ம ரெடியாக வச்சுக்கணும். இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சதுக்கப்புறம் ஒரு கடாயில் மூணு ரெண் மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கட் பண்ண வெண்டைக்காயை நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும் வதங்குற அளவுக்கு. அப்போ தான் குழம்பு பிசு பிசு இல்லாமல் நல்லாயிருக்கும். திரும்ப மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு, பட்டை மிளகா, வெந்தயம் இதெல்லாம் பொரியணும். பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம், பூண்டு சேர்த்து பொன்னிறமாக வணக்கிக்கணும். இப்போது தக்காளி ஆட் பண்ணிக்கணும். தக்காளி ஆட் பண்ணதுக்கப்புறம் மேலே உப்பு போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிங்கன்னா தக்காளி மசிகிற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். இப்போது நம்ம எடுத்து வச்சிருந்த புளி கரைசலை ஊற்றிக்கணும். புளி கரைசல் ஊற்றுனதுக்கப்புறம் நான் நமக்கு தேவையான அளவு மஞ்சத்தூள், மிளகாத்தூள்லாம் போட்டதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே வெண்டைக்காவை நல்லா வதக்கி வச்சுருக்கோம். அந்த வெண்டைக்காவை இதில் கலந்துக்கணும். வெண்டைக்காவை போட்டு குழம்ப கொஞ்சம் நல்லா கொதிக்க விட்டுக்கணும். குழம்பு கொதித்து வந்து எண்ணெய்லாம் பிரிஞ்சு மேலே வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருந்த தேங்காய் ஒரு கப்பை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். அரைச்ச தேங்காய் விழுதுகளை இதில் சேர்த்துக்கணும். குழம்பு கொதித்ததுக்கப்புறம் தேங்காய் விழுது சேர்த்து கடைசியாக நம்ம இறக்குறதுக்கு முன்னாடி நாட்டு வெல்லம், நாட்டு சர்க்கரை கலந்துக்கணும். நாட்டு சர்க்கரை, நாட்டு வெல்லம் வந்து ஆப்ஷனல் தான். உங்களுக்கு விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். இப்போ சுவையான புளிக்குழம்பு ரெடி. இதை நம்ம சூடான சாதத்திற்கு சாப்பிட்டா சுவையாக இருக்கும். Thank you.